அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 8/10/2024 புரட்டாசி மாதத்தின் 22ஆம் நாள் செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதி. இன்று காலை 8 மணி 6 நிமிடத்திற்கு பிறகு சஷ்டி திதியானது ஆரம்பமாகுது. நாளை காலை 8:20 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதாவது இரவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சஷ்டி திதி இருக்குது. இந்த நாளில் முருகப்பெருமான மனதார நினச்சி தலையணை கடியில் இந்த ஒரு பொருளை மூட்டையாக கட்டி வச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். இன்றைய காலகட்டத்தில் மனிதன் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தா கடன் தான். பண ரீதியான பிரச்சனைகள் தான் பல பிரச்சனைகளுக்கு ஒரு பிள்ளையார் சுழியாகவே இருக்குது. ஒரு முதல் கட்டம் அப்படின்னாலே பணம் தான். பிரச்சனைக்கு முதல் கட்டம் உங்களுக்கு என்னன்னு யாரை கேட்டாலும் என்னுடைய பண தேவைகள் எனக்கு பூர்த்தி ஆகலைங்க, எனக்கு கடன் இருக்குது, என்னுடைய கணவர் எனக்கு வீட்டுக்கு ஒழுங்காக பணம் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு சரியாக பணம் வரல, சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பணம் தான் முதல் விஷயமா இருக்குது. இந்த பண தேவைகள் பூர்த்தி ஆகுவதற்கும் உங்கள் தீராத கடன் தீர்வதற்கும் இன்று முருகப்பெருமான மனதார முதல்ல வழிபாடு செய்யுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி முடிஞ்சால் சஷ்டி கவசம் சொல்லுங்கள், கந்த குரு கவசம் சொல்லுங்கள், கந்தர் கலிவெண்பா சொல்லுங்கள், திருப்புகழ் பாடுங்க. உங்களுக்கு முருகனுடைய பாடல்கள் எது பிடிக்குமோ அதை குறைந்தது ஒரு 6 முறையாவது சொல்லிட்டு தூங்குங்க. அப்படி தூங்குறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, நேராக சமையல் அறைக்கு போய் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த வஸ்திரத்தில் ஒரு கை அளவுக்கு துவரம்பருப்பை எடுத்து வைக்கணும். துவரம்பருப்பை எடுத்து வச்சுட்டு அதை ஒரு சிறிய மூட்டையாக கட்டி வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. சமையலறையில் அமரலாம், இல்லை பூஜை அறையில், இல்லை அப்படின்னா உங்கள் படுக்கை அறையிலே கூட நீங்கள் அமர்ந்துட்டு ஓம் சரவண பவாய நமக எனும் மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி முருகனை மனதார நினச்சிட்டு அந்த துவரம்பருப்பு மூட்டை எடுத்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. காலை எழுந்ததும், அதாவது நாளைக்கு காலையிலையும் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கும் போது சஷ்டி திதி தான் இருக்குது. 8 மணிக்கு முன்னாடி கண்டிப்பாக எழுந்திரிச்சிருவோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி தான் இருக்குது. அந்த திதியிலையும் இன்று இரவு சஷ்டி திதியில் வச்ச துவரை எடுத்து மறுநாள் காலை சஷ்டி திதி இருக்கக்கூடிய நேரத்தில் பறவைகளுக்கு அல்லது மீன்களுக்கு உணவாக போடுங்க. பண வசியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகுங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகா பெரியவாவின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் உங்கள் கடனெல்லாம் தீரட்டும், பணம் சேரட்டும், செல்வம் செல்வாக்கு பெருகட்டும். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.